சம்போ மகா தேவா தேவா தேவா. சம்போ மகாதேவா சாம்ப சதா தேவா.
ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக.
சம்போ மகாதேவா சாம்ப சதா தேவா. சந்திரகலாதரா சர்வதீபாலகா. சந்திரகலாதரா சர்வதி பாலகா சம்பாரகே தேவா. பொற்பாதம் பணிந்திருக்க நல்வரம் அருள்வாய் தேவா. தேவா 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 தேவா. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற முத்தொழிலுக்கு முதல்வனாய சிவபெருமான் எனது தந்தை. சூரபத்மன் தாராசூரன் எனும் அரக்கன் மூ உலகையும் ஆளும் பொருள் செய்தனர். அதை கேட்ட இருந்து நெற்றிக்கண் திறக்க நெற்றிக்கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகள் தோன்றி சரவண பொய்கையின் வெளிவில 6 தீப்பொறிகளும் 6 குழந்தைகளாக தவழ அதை கண்ட கார்த்திகை பெண்கள் 6 குழந்தைகளையும் எடுத்து அமுதோட்டி சீராட்டி வளர்த்து வர அதை கண்ட எனதாய் உமையவள் 6 குழந்தைகளையும் ஒன்றாக கட்டி அணைக்க 6 முகமும் ஒரு உருவமாக காட்சியளித்ததால் ஆறுமுகன் என்றும் சரவண பொய்கையில் தவழ்ந்ததால் சரவணன் என்றும் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகை என்று பெயர் பெற்று எனது தாய் கொடுத்த சக்திவேலனை ஞானவேலனை கொண்டு சூரபத்மனை சம்ஹாரம் செய்து திருப்பரங்குன்றத்திலே தெய்வயானை மணமுடித்து வருகின்ற பக்தர்களுக்கு பக்தி அளித்துக் கொண்டிருக்கின்றேன். யானை வரும் பின்னே மணி ஓசை வருமன் என்பதை போல் நாரதர் வெகு தூரத்தில் வந்து கொண்டிருக்கிறார். அதற்கு முன்பாக அகர முதல் எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி, ஆதி பகவன் முதல் என்று உணர வைத்தாய் தேவி, இயல் இசை நாடகம் ஏற்றி வைத்தாய் நீயே. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தாயே, ஆதி பகவன் முதல் என்று உணர வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. இயலிசை நாடகமேவும் ஏற்றி வைத்தாய், ஈன்றவன் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய், உயிர்மை எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய், ஊமையில் வாய்த்திறந்து பேச வைத்தாய் அம்மா, பேச வைத்தாய். எழுதும் எழுத்தெழுத்தும் கண் திறந்தாய், ஏற்றம் தரும் புலமை ஆட்டம் தந்தாய்.
ஏற்றம் தரும் புலமை
ஐயம் தெளிய வைத்து அறிவு தந்தாய்.
ஐயம் தெரிய வைத்து அறிவு தந்தாய்.
ஒளி தந்து மொழி தந்து குரல் தந்தாய்.
ஒளி தந்து
ஓங்கார இசை தந்து உயர வைத்தாய். நான் வந்து கொண்டிருக்கிறார். அவரின் வருகை எதிர்பார்க்கிறார்.
பன்னிரு விழிகளிலே பரிவுரை ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும். பன்னிரு விழிகளிலே என்னை நீ பார்த்தாலே போதும். வாழ்வினிழலேது வாராது.
வாழ்வினிழலேதும் வாராது போதும். முருகா பன்னிரு விழிகளிலே உள்நிறு பதம் நினைந்து அன்புடன் தினம் பணிந்து முருகா முருகா உள்நிறு பதம் நினைந்து அன்புடன் தினம் பணிந்து
இது பதம் நினைந்து அன்புடன்
தினமாய் போற்றும் என்பாய் மகிழ்ந்திரு உள்ளம் கனிந்து
போற்றும் என்பாய் மகிழ்ந்திடு
பன்னிரு விழிகளிலே பறிமுதல் ஒரு விழியா என்னை நீ பார்த்தாலே போதும். பன்னக சயனன் மகிழ்ந்திடு முருகா பாரோர் புகழ்ந்து போற்றிடு குமரா. பன்னக சயனன் மகிழ்ந்திடும் முருகா பாரோர் புகழ்ந்து போற்றிடு குமரா. வண்ணமயிலே வடிவேலழகா முருகா முருகா. அன்புதை வாணியுடன் கருத்தருமாறு முகா. பன்னிரு விழிகளிலே பறிமுதல் ஒரு விழியா என்னை நீ பார்த்தாலே போதும். வாழ்வினிழலேதும் வாராது போதும். வாழ்வினிழலேதும் வாராது முருகா பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியாய் என்னை நீ பார்த்தால் போதும். உருவாய் எருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குருனே.
வருக நாரதரே வருக. கால் வைத்தால் கலகம், நாள் கடந்தால் நன்மை என்பார்கள். தங்கள் பாதம் பட்டதால் எல்லாம் நன்மையாக நடக்கட்டும். இந்த கந்தனை தேடி நாடி ஓடி வந்தவர்களுக்கு நானும் வரவேற்பு கொடுக்க வேண்டும் அல்லவா? அதற்காக இனிதானே சுரம் ஞான இசை மேதையே, இசை மேதையே, இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான
எனது உயர்வான தவயோகியே, இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான
அரிதாபிமானத்தை நாரதரே, நாரதரே, அரிதாபிமானத்தை கனிவான போகத்தை மதிப்போடு வர வேண்டும் மகரிஷியே, மதிப்போடு வர வேண்டும் மகரிஷியே. இனிதான நிதான இனிதான சுரம் ஞான இசை மேதையே, அருள் மாலக சுரர் மானிடர் அனைவரும் நண்பவரே, அகங்காரரின் குணம் கொள்கையை அழித்திட வந்தவரே, எங்கெல்லாம் சென்று நாரதரே, நாரதரே, எங்கெல்லாம் சென்று நேராக ஏறு கண்டீர். நிகழ்ந்ததை எனக்கு இங்கு எடுத்துரைப்பீர். நிதான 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 புரத்தியான இசை மேதையே, இசை மேதையே, இசை மேதையே. நாரதரே, தாங்கள் என்னை காண வந்த காரணத்தை அறியலாமா?
முருகா முருகா, என்றும் போல் இன்றும் மூலகம் சென்று மும்மூர்த்தியிலே கண்டு ஆசியினை பெற்று உங்களின் ஆசியினை பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் வேலுமலைச்சால் மத்தியிலே வந்து கொண்டிருக்கும் பொழுது கனி ஒன்றை கண்டேன், பேரானந்தம் கொண்டேன், தங்களுக்கே அர்ப்பணம் என்றேன். நல்ல செய்தியினை தங்களிடம் தெரிவிக்கவே ஓடோடி வந்தேன் முருகா.
முன்பு ஒரு கனியை
கொண்டு வந்தேன் முருகா.
கொண்டு வந்த கனியில் கிடைத்தது.
ஒரு பழனி என்ற படைவீடே கிடைத்தது.
இப்பொழுது கண்டு வந்திருக்கிறீர்கள்.
ஆமா முருகா,
கண்டு வந்த கனிக்கு சிறப்பு எடுத்துக் கூறுங்கள்.
கண்டிப்பாக இருக்கு முருகா. இதோ கூறுகிறேன். முருகா முருகா.
மகளின் தேங்கலாலே வங்கனின் மேல் முருகா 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 முருகா.
அத்தனை அடியை இக்கணமே கொய்யாமல் கொய்யழைத்து கொள்வீரே. முருகா முருகா முருகா, நீ பாதி நான் பாதி கண்களே, மறுபடியும் என்னை தூங்காதே கண்களே. நீ பாதி நான் பாதி கண்களே, மறுபடியும் என்னை தூங்காதே கண்களே. நீ இல்லையே இனி நான் இல்லையே உயிரே. நீ பாதி நான் பாதி அருள்கனி தூங்காதே கண் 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 கண். மாப்பள வாழி போன்ற முக்கணிக்கு மேலான அந்த பெருமையான கணினி தங்கள் உடனே சென்று கொய்யாமல் கொய்து அணைக்க வேண்டும் முருகா.
கனி என்றால் நாவிற்கு சுவை தரும், சுவைத்தால் தானே சுவை தரும். ஆனால் பார்க்கும் பொழுது ஐம்புலன்களுக்கும் சுவை தரும் என்று சொல்கிறீர்களே, அப்பேற்பட்ட கனியில் சாக்கியம் என்ன முனியே, சாக்கியம் என்ன முனியே, மார்க்கத்தில் கண்ட மார்க்கத்தில் கண்ட கணிதத்துக்கே முட்டம் சாக்கியம் என்ன முனியே முனியே முனியே.
முருகா முருகா சுவை தரும் தேங்கனியே, சுவை தரும் தேங்கனியே, முருகா சுவை தரும் தேங்கனியே, அது நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தேங்கனியே கனியே.
பசிகள் கண்டால் என் நேரம் அதை பற்றி, பசிகள் கண்டால் என் நேரம் அதை பற்றி பசித்திடாதோ சொல்வீர் முனிய, பசித்திடாதோ சொல்வீர் சொல்வீர் சொல்வீர்.
பச்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆசையாய் முருகா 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 முருகா. பச்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆசையாய் பச்சமுடனே செல்வி, பச்சமுடனே செல்வி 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 செல்வி.
பட்சிகள் கண்டால் பறந்து ஓடும் என்றால் பழுதுபட்ட கனியா அல்லது விஷக்கனியா?
அப்படி எல்லாம் முருகா.
சரி,
பறவைகள் எல்லாம் ஏன் பறந்து போகுது அப்படின்னா, அந்த கனியாகப்பட்டது ஒரு பெருமையான கனி முருகா. அந்த பெருமையான கனியை தாங்கள் சேதப்படுத்தக்கூடாது என்ற காரியத்திற்காக பறவை எல்லாம் தூரம் போயிடும் முருகா.
எட்டது கொம்பினில் இருந்திடில் அக்கனியை, எட்டாத கொம்பினில் இருந்திடில் அக்கனியை எப்படி எப்படி கொய்திடலாம் கொய்திடலாம் கொய்திடலாம்.
முருகா எட்டு படி
மிக்க மேன்மையுள்ள அங்க நிக்கமிடம் நிற்கும் குறிகள் உண்டோ? மிக்க மேன்மையுள்ள அங்க நிக்கமிடம் தேவ குறிகள் உண்டோ? முனியே தேவ குறிகள் உண்டோ? உண்டோ? உண்டோ?
புனித முகம் ஒன்று கும்பை இரண்டு கோடின கண்களுமே முருகா கோடின கண்களுமே முருகா கோடின கண்களுமே.
நாரதரே, பழிவாங்கும் எண்ணத்தோடு வந்திருக்கிறீர்கள் நினைக்கின்றேன்.
பழி வாங்க
ஏனென்றால் உங்களின் தந்தையை சிரசில் கொட்டி சிறையில் அடைத்தேன் அல்லவா? அதற்காகவே இங்கு வந்திருப்பீர்கள் போல் தெரிகிறது. அதனால் நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டே, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வ.
அது சாட்சியம்மா,
நம்பிக்கை வைத்தவர் கல்லையும் வாழ்ந்தால் தெய்வத்தின் சாட்சியம்மா,
அதுதான் உள்ளத்தின் சாட்சியம்மா.
அதுதான் உள்ளத்தின் சாட்சியம்மா. நல்லவர்க்கெல்லாம்
நல்லவர்கள் நாம் சாட்சிகள் என்று ஒன்று மனசாட்சி.
ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் அதில் செய்த குற்றம் இல்லை,
அதில் வெள்ளம் காய்ந்து விட்டால் அதில் செய்த குற்றமில்லை.
விதி செய்த குற்றம் அன்றி வேற யாரம்மா?
விதி செய்யும் குற்றம்
பறவைகளே பதில் சொல்லுங்கள்,
பறவைகளே பதில் சொல்லுங்கள்.
மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்கள். மனதில் நல்லவர்க்கெல்லாம்
நல்லவர்கள் சாட்சிகள் என்று ஒன்று மனசாட்சி.
தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா. ஆண்டவன் அரியணையில் ஒரு துளி வஞ்சம் இல்லை,
ஆண்டவன் அரியணையில் ஒரு துளி வஞ்சமில்லை.
அவனுக்கு எனக்கு வேறு ஆறுதல் இல்லை.
அவனுக்கு வேறு ஆறுதல் இல்லை.
மனிதனம்மா மயங்குகிறேன்.
மனிதனம்மா
மனிதனமா மயங்குகிறேன். மகளுக்கு துணிந்த மனிதன் அறுவதில்லையே. தவறு மண்ணில் விழுவதில்லை.
நல்லவர்க்கெல்லாம்
நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனச்சாட்சி.
அது தெய்வத்தின் சாட்சியம்மா.
தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா. நாரதரே, தாங்கள் கண்டு வந்தது
முருகா கனி அல்ல முருகா, சுந்தரவள்ளி முருகா.
யார்? தெரியும்.
தெரியுமா?
எதற்காக வந்திருக்கிறீர்கள், ஏன் வந்திருக்கிறீர்கள் என்பதற்கு தெரியும். ஏனென்றால் தங்களால் கிடைத்தது மட்டி என்ற பெயர் கிடைத்தது அல்லவா?
ஆமா முருகா,
ஔவையாரால் கிடைத்தது சுட்டி என்ற பெயர் கிடைத்தது.
ஆமா முருகா.
சுட்டி என்ற பெயர் எங்கே கிடைச்சிச்சு?
பழத்தை கொடுத்த காரணத்திற்காக.
கிடைத்தது அல்லவா?
ஆமா முருகா.
மட்டி என்ற பெயர் எங்கே கிடைத்தது?
நான் கொண்டு வந்த பழத்தினால முருகா.
பாத்தீங்களா, பழத்தினாலே எல்லா சிக்கலும் உருவாகுது. அதனால இப்ப நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள், அதன்படி செய்கிறேன்.
முருகா, தாங்கள் உடனே சென்று சிறையில் அடைக்க வேண்டும் முருகா.
என்னது?
சிறையில் அடைக்க வேண்டும்.
என்ன சிறையில?
நீ என்ன நீதிமன்றம் வச்சு நடத்துறிய?
இல்ல, உன்னுடைய தந்தையை சிரசில் கொட்டி சிறையில் அடைத்தேனே அதுபோல் அடைக்கவா, இல்லை எனது மனச்சிறையில் அடைக்கவா?
சரி சரி, அதென்ன திரும்ப திரும்ப எங்க அப்பாவை தலையில கொட்டினேன் கொட்டினேங்கிறீங்களே, எங்க அப்பாவை தலையில கொட்டி சிறையில அடைச்சீங்க என்ன?
அடைச்ச எதுக்காக அடைச்சு?
ஆக ஓம் எனும் பிரணவ மந்திரத்திற்கு பொருளை சொல்லாத காரணத்தினால்.
அதுக்கு மட்டும்தானா?
அப்ப அதுக்கு தலையில கொட்டினீங்கல்ல, எங்க அப்பா வந்து உங்கள்ட்ட வேணும்னே அடி வாங்கினாரா என்ன?
சரி,
வேணும்னே அடி வாங்கினாரு.
அதெல்லாம் கிடையாது.
இப்ப தெரிஞ்சும்
ஏனென்றால் படைக்கும் தொழிலை யார் செய்து வந்தது?
படைக்கும் தொழிலை எங்க தந்தை செய்யறாரு.
தந்தை செய்தார்.
ஆமா.
உன்னுடைய தந்தையை சிறையில் அடைத்த பிறகு நான் என்ன செய்தேன் தெரியுமா? படைக்கும் தொழிலை நான் செய்தேன். வெண்டைக்காய் தெரியுமா? வெண்டைக்காய்
ஆமா, வெண்டைக்காய் தெரியும்.
எப்படி முளைச்சிச்சு?
வெண்டைக்காய் எப்படி முளைச்சுச்சா?
எப்படி முளைத்தது?
வெண்டைக்காய் எப்படி முளைச்சுன்னா?
கத்தரிக்காய் கீழே தொங்கும்,
ஆமா, கண்டிப்பா.
புடலங்காய்.
புடலங்காய் கொடியில தங்கும்,
ஆனா நான் படைச்சது பூரா எப்படி இருந்துச்சு தெரியுமா?
செடியில முளைக்கும்,
மேல் நோக்கி படைச்சு,
மேல இருந்து இப்படி கீழே தொங்குற மாதிரி.
கீழே இருந்து மேல மேல பாக்குற மாதிரி. நான் படைத்த அனைத்துமே அப்படி இருந்தாலும் பரவாயில்லை.
அப்படிதானா?
இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும்? வள்ளியை திருமணம் செய்ய வேண்டும்.
திருமணம் செய்ய வேண்டும் முருகா. ஆமா முருகா.
இப்பொழுது சென்று முடிக்கிறேன்.
முருகா முருகா முருகா, என்ன அப்படி பொம்பளை பிள்ளைன்னு முதல்ல சொல்லியிருக்கலாமோ?
அப்ப மறுபடியும் சரி,
என்ன அப்படி ஆசைப்படுறீங்க? இந்த உருவத்தோடு செல்லக்கூடாது முருகா. தாங்கள் இந்த ஆடைகளை அவிழ்த்து விட்டு,
ஆபத்து போட்டு மறுபடியும் கோபணத்தோட போயிடவா?
முருகா அப்படி என்ன முருகா, தாங்கள் இந்த ஆடைகளை அவிழ்த்து விட்டு வேற ஒரு ஆடைகள், வேடுவனை போல் சென்று 8 வகையான திருமணிலே ஒன்றான களவு மணம் என்று சொல்லப்பட்ட காந்தர்வ மணம் புரிந்து கூட்டிட்டு ஓடி கல்யாணம் பண்ணணும் முருகா.
சரி சரி, கூட்டிக்கிட்டு அது குலவழக்கமே அதானே.
ஓடி கல்யாணம் பண்ணணும்.
அதனால இந்த கருமாரியம்மன் உருமாறி சென்று அஞ்ஞானம் என்ற இருளை போக்கி மெஞ்ஞான வழிகாட்டி திருமண கோலத்தோடு நான் காட்சி தருகிறேன். திருமணத்திற்கு தாங்கள் அவசியம் வர வேண்டும்.
கண்டிப்பாக வரேன் முருகா, கண்டிப்பா வரேன்.
வருவீங்க இல்ல? வரும்போது என்ன கொண்டு வருவீர்கள்?
நாகலேசை மாலை வாடி கையிலே இரண்டு பூமாலைகளோடு வருவேன் முருகா.
மும்மாலை வரும் தங்களுக்கு புகழ்மலை சுட்டி வரவேற்க நான் காத்துக் கொண்டிருப்பேன்.
மிக்க மகிழ்ச்சி.
வருகிறேன் நான்.
தாங்கள் வெற்றியுடன் சென்று வர வேண்டும் முருகா, வர வேண்டும், வர வேண்டும். மற்றும் இவரங்கமேடையிலே அத்தனை கலைஞர்களையும் அடிக்க வைத்து பெருமை சேர்த்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த மனமான நன்றி. ஒரு முக்கியஸ்தர்கள், விழா கமிட்டியாளர்கள் அனைவருக்கும் நன்றி. மற்றும் இவரங்கமேடையில் மிகச் சிறப்பான முறையில் ஒளிபெருக்கி அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மிகச் சிறப்பான தேவை ஆடியோஸ் உரிமையாளர் அவர்களுக்கும், அதில் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஆபரேட்டர்கள் அன்பண்ணன் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த மனமான நன்றி. மற்றும் பக்கமேல் இசைக்கலைஞர்கள் அனைவருக்கும் நன்றி. மற்றும் இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர் அன்பண்ணன் மலையூரை சேர்ந்த நவதானிய வியாபார கடை உரிமையாளர் அன்பண்ணன் மலையூரை சேர்ந்த செந்தில் அண்ணன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த மனமான நன்றி. நன்றி கலந்த வணக்கம்.
காலைல ஆறு நாளாக தூங்கல. ஐயா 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 தூங்கிட்டாங்க. அப்புறம் போய் கழிச்சல் ஐயா இந்த பக்கம் சரியா கேட்காது.
சா சா நிசரி சாரி சா நிசரி சாரி சா நிஜமகமரி பத சா நிசரி சாரி சா நிஜமகமரி பத ச சரி கிரி ரி சக சக ரி ம ம க ப சா நி த ப ம க ரி ச ரி. கீரவாணி இரவிலே கனவிலே பாடவாணி, இரவிலே கனவிலே பாடவாணி, இதயமே உருகுதே அடியேனடி சோதனை தினவாடிடும் வேதனை தளிவழி என்னடி என்னடி சங்கதி சொல்லடி வாணி கீரவாணி இரவிலே கனவிலே பாடவாணி இதயமே உருகுதே. சூடானது மாலை நீ சொன்னதால் புலி வேட்டைக்கு வந்தவர் புயல் வேட்டைதான் முயல் போலவே வந்தவர் பூந்தென்றலாயாகிறேன். இந்த வனமெங்கிலும் ஒரு தரம் தேடியே அதை மொழி பார்த்தது நான் தினம் பாடினேன். மலரில் மலராய் விழுந்தேன். கனவுகள் இவரது கனவுகள் தினம் கனவுகள் பல கீரவாணி இரவிலே கனவிலே பாடவாணி இதயமே ஒரு மொழி அதை சோதனை தினம் வாழும் வேதனை தளிர்கிறது என்னடி தங்கை உள்ளது கீரவாணி இரவிலே கனவிலே பாடவாணி இதயமே ஒரு மொழி. நன்றி.